கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளம் தூர்வாருதல், கரைகள் கட்டுதல், சீரமைத்தல், கால்வாய்கள் சீரமைத்தல் போன்ற பணிகளை பொதுப்பணித்துறையினர் ஒப்பந்ததாரர்கள் மூலம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த நிதியாண்டில் இதுபோன்ற பணிகளை செய்து முடித்தும் ஒப்பந்ததாரர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் பில் தொகை வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து வரும் நாகர்கோவிலில் உள்ள செயற்பொறியாளர் ஜோதிபாசுவை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் பணிகள் பாதிப்படைந்துள்ளது எனவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தர்ணாவில் ஈடுபட்டனர்.
மேலாக ஒப்பந்தக்காரர்களால் செய்து முடிக்கப்பட்ட பணிகளுக்கான தொகை சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் அரசாங்கம் பணி பணம் ஒதுக்கியும் இந்த செயற்பொறியாளர் ஜோதிபாசு அவர்களுடைய செயல்பாடற்ற தன்மையால் அந்த பணம் அரசாங்கத்துக்கு திரும்ப அனுப்பப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் கிடைக்க வேண்டிய பணம் இதுவரும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்காத பணத்தை திரும்ப எழுதி வாங்கி தருவதற்கும் இந்த செயற்பொறியாளர் தயாராக இல்லை. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை இரண்டு முறை பார்த்துவிட்டோம். அவர்களும் அந்த டீட்டெயில் கேட்டார்கள். டீட்டெயிலும் எங்கள் செயலாளர் நேரடியாக சென்று கொடுத்த பின்னும் இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. அதுபோக உயர் அதிகாரிகளான கண்காணிப்பு பொறியாளர், தலைமை பொறியாளர், தலைமை முதன்மை தலைமைச் செயலாளர் சென்னை அனைவரையும் நாங்கள் கடிதம் வாயிலாகவும் நேரடியாகவும் பலமுறை பார்த்தும் இந்த அரசுக்கு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும் என்கிற ஒரே நிர்பந்தத்தோடு அவர்கள் இதுவரை செயல்படாமல் இருக்கிறார்கள். எனவே இன்றும் நாங்கள் செயற்பொறியாளரை பார்த்து எங்களுடைய பண கோரிக்கைகளை வைப்பதற்காகவும் அவர் கையெழுத்திடாமல் வேண்டுமென்றே கையெழுத்திடாமல் வைக்கப்பட்டிருக்கிற பெண்டிங் வைத்திருக்கிற அனைத்து தாச எங்களுடைய கோரிக்கை நியாயமான காரியங்களுக்கு கையெழுத்திட, உதாரணமாக குறிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் ஒப்பந்தக்காரர்கள் ரீவேலிடேட் பண்ணுவதற்காக எக்ஸ்பீரியன்ஸ் சான்றிதழ் வேணும். அதுவும் செயற்பொறியாளர் கொடுத்து ஆறு மாதத்துக்கு மேலாகிவிட்டது. இதுவரையிலும் அவர் கையெழுத்து போடவில்லை. நாங்கள் இதற்கு முன்னாக நேரடியாக கேட்டபோது கையெழுத்து போட மாட்டேன், நீங்கள் ஆனதை பார், உங்களால் முடிந்ததை பாருங்கள் என்ற தொனியில் தெ தெளிவாக சொல்லுகிறார். கடைசியாக இந்த அவரை பார்த்து இதை ஒரு முறை கூட வலியுறுத்துவதற்கு வந்தோம், அவரை காணவில்லை. பணம் கொடுத்தால்தான் அவர் கையெழுத்து போடுவாராம்.
மொத்தம் எத்தனை ஒப்பந்ததாரர்கள், எவ்வளவு கோடி ரூபா தர வேண்டும்?
என் கிட்டத்தட்ட ஐம்பது ஒப்பந்தக்காரர்களுக்கு சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வர வேண்டியிருக்கிறது.
அதனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இன்றைக்கு நாங்கள் அவரை சந்தித்து ஒரு முறை கூட கோரிக்கை வைப்பதாக வந்தோம். நாங்கள் வருவது அறிந்தவுடன் காலையிலேயே அவர் வெளியே விசில் செய்வார் சென்று சொல்வார்கள். வந்து எங்களுக்கு நியாயமான பதில் கிடைப்பது வரை இந்த அலுவலகத்தை விட்டு நாங்கள் செல்லப் போவதில்லை. இது முற்றுகை போராட்டமாக மாறும். தேவைப்பட்டால் தொடர்ந்து இது உண்ணாவிரத போராட்டமாகவோ தொடர் போராட்டமாக மாற்றிக்கொள்வதற்கும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறி முழுமையாக முழுமை அடைவதுவரை எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக அமையும் என்பதை நல்ல வேளையிலே தெரிவித்துக்கிறோம்.
உங்க பேர் பேர்
பேர் என் பேர் டேவிட் ராஜ். ஆ இந்த பணம் கிடைக்காததுனால அடுத்த கட்ட பணிகளும் செய்யப்படவில்லை. அதனால் இந்த செயற்பொறியாளர் வேண்டுமென்றே அடுத்த கட்டமாக இந்த கால்வாய்கள் தண்ணீர் விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கான அந்த தூர்வாரும் பணிகளையும் திரும்பவும் அரசாங்கம் பணம் அனு பணம் ஒதுக்கீடு செய்த பிறகும் வேண்டுமென்றே காலம் தாழ்த்தி செயல்பட்டு வருகிறார். ரெண்டு பேரும் இருங்க.
உங்க பேர் உங்க பேர்
என் டேவிட் ராஜ். கூட்டா கூட்டா கூட்டாக.